நெகேமியா 6ஆம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளலாம். நெகேமியாவின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 9வது வசனத்தை வாசிக்கலாமா? நெகேமியாவின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரத்திலே 6ஆம் அதிகாரம் 9வது வசனம், 6ஆம் அதிகாரம் 9வது வசனத்தை சேர்ந்து வாசிக்கலாம். அந்த வேலை நடந்தேறாதபடிக்கு எங்கள் கை சலித்து போகும் என்று சொல்லி அவர்கள் எல்லாரும் எங்களை பயமுறுத்த பார்த்தார்கள். ஆனால் தேவனே, நீர் என் கைகளை திடப்படுத்தி அருளும். கவனிங்க, அந்த வேலை நடந்தேறாதபடி எங்கள் என்று சொல்லி எங்கள் கை சலித்து போகும் என்று சொல்லி அவர்கள் எல்லாரும் எங்களை பயமுறுத்த பார்த்தார்கள். கவனிங்க, எல்லாரும் கவனமாய் கவனிங்க. இந்த இடத்துல இந்த நெகேமியாவை குறித்து நம்ம ஏற்கனவே தியானிச்சிருக்கிறோம். இந்த நெகேமியா ஒரு அலங்கத்தை கட்டுவதற்கு அவர் ஒரு ப்ராஜெக்டா ஆரம்பிக்கிறார். அதற்காக ஆண்டவரிடத்துல ஜெபம் பண்றாரு. ஆண்டவர் அதற்கான வழிகளை இப்ப திறக்கிறாரு. இப்ப இந்த வேலையை ஆரம்பிச்சாச்சு. ஆனா இந்த வேலையை ஆரம்பிச்சு அதை முடிக்க முடியாதபடிக்கு அவர் ஒரு போராட்டம் அல்ல, பலவிதமான பிரச்சனைகளை அவர் சந்தித்தார். பலவிதமான டார்ச்சர்களை அவர் சந்திச்சாரு. கவனிங்க, நமக்கு நீங்கள் நிலைவரமாய் வாழ முடியாதபடி உங்களுக்கு வருகிற முதல் போராட்டம் என்ன அப்படின்னா, நீங்க ஆரம்பிக்கிற காரியத்துல உங்களுக்கு நிறைய டார்ச்சர் வரும், நிறைய போராட்டம் வரும். ஆனா சிலர் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, ஆண்டவர் ஆரம்பிச்சதுல ஏன் போராட்டம் வருது, ஆண்டவர் ஆரம்பிச்சதுல ஏன் கஷ்டம் வருது, ஆண்டவர் தானே என்னை துவங்க பண்ணாரு, ஆண்டவர் தானே என்னை ஆரம்பிக்க பண்ணாரு, ஆண்டவர் பண்றது சமாதானமா இருக்கும்ல, ஆண்டவர் பண்றது ரொம்ப லகுவா இருக்கும்ல. யார் சொன்னாங்க? இல்ல, ஆண்டவரே உங்களை ஆரம்பிக்க பண்ணி இருந்தாலும், ஆண்டவரே உங்களுக்கு காரியத்தை கைகூடி வர பண்ணி இருந்தாலும், நீங்கள் துவங்குற காரியத்துல கண்டிப்பாக சுற்றி போராட்டங்கள் வரும். வேலை ஸ்தலத்துல டார்ச்சர் பண்ணுவாங்க, படிக்கிற இடத்துல டார்ச்சர் பண்ணுவாங்க. சிலர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, எனக்கு சுமூகமா இருக்கணும்னு நினைக்கிறாங்க, எனக்கு கஷ்டமே இருக்கக்கூடாது, யாருமே என்னை திட்டக்கூடாது, எல்லாருமே என்னை எப்போ பார்த்தாலும் என்ன பண்ணணும்னா என்னை என்கரேஜ் பண்ணிட்டே இருக்கணும், என்னை டிஸ்கரேஜே பண்ணிடக்கூடாது, என்ன சத்தம் போடக்கூடாது, ஏன் என்ன கோவப்பட்டு என்கிட்ட கத்தக்கூடாது, நான் என்ன ரொம்ப நல்லா வச்சுக்கணும். என்ன ரொம்ப நல்லா வச்சா நான் நல்லா வருவேன், நான் நல்லா செய்வேன். இல்லை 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 இல்லை, ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள். நீ இன்னைக்கு நிறைய பேர் ஏன் அவங்க வேலையில நிலையா இல்லை, ஏன் அவங்க படிப்புல நிலையா இல்லை, 10 இடத்த மாறிட்டாங்க, 20 இடத்த மாறிட்டாங்க, பல இடங்களை மாறிட்டாங்க. அந்த டார்ச்சர் அவங்களுக்கு தாங்க முடியல.
அந்த பாடுகளை அவங்களால தாங்க முடியல. என்ன இப்ப என்ன ரொம்ப திட்டுறாங்க, ரொம்ப ஏசுறாங்க. ஆண்டவருடைய பிள்ளைகளே, ரொம்ப கவனமா இருக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த உலகத்துல வாழ்கிற நமக்கு போராட்டம் இருக்கத்தான் செய்யும், திட்டதான் செய்வாங்க, நம்மளை டார்ச்சர் பண்ணதான் செய்வாங்க. ஆனா கர்த்தர் உங்களுக்காக வைத்திருக்கிற அந்த குறித்த காலம் வரைக்கும் நீங்க அடங்கி இருப்பீர்களே ஆனால் நான் நம்புறேன், ஒரு பெரிய வெற்றியை உங்களுடைய கண்கள் காண ஆண்டவர் உதவி செய்வார். என் வாழ்க்கையில பல சாட்சிகள் இருக்கிறது. நான் என்னுடைய வாழ்க்கையில கடந்து வந்த பாதை ஆண்டவருடைய பிள்ளையே, அந்த 3 வருஷம் காலேஜ் படிக்க முடியாம எனக்கு வந்த டார்ச்சருக்கு அளவே இல்லைங்க, அளவே இல்லைங்க. அதான் வேணும்னு அந்த ஏரியாவில் செப்டி டேங்க் அள்ளுறதுக்கு லாரி வரும். லாரி வர்றதுக்கு இன்னும் அரை மணி நேரம் இருக்குது. அரை மணி நேரத்தில் லாரி வந்து செப்டி டேங்கை அள்ளிட்டு போயிடும். ஆனால் எப்படியாவது என்னை துரத்தணும்னு முடிவு பண்ணி ஒரு வாளி எடுத்துட்டு வந்து அந்த செப்டி டேங்கை அந்த வாளியில் அள்ளி கொண்டு போய் ஒரு 100 அடிக்கு அந்த பக்கத்தில் ஒரு டிச்சில் ஊற்ற சொன்னாங்க. நான் கீழ்ப்படியலை அப்படின்னு சொன்னா அந்த கீழ்ப்படியாமை என்கிற அந்த ஒன்றை வைத்து என்னை டிஸ்கண்டினியூ பண்ணி அனுப்பிடுவாங்க. அதான் அவங்களுடைய பிளானு. ஆனா நான் பெருமைப்படுத்துறதுக்காக சொல்லலை, அவ்வளவு நாத்தத்தின் மத்தியிலையும் கண்ணை இறுக்க மூடிட்டு ஓகே, நம்ம வந்தது ஒரே ஒரு நோக்கம் மட்டும்தான், நம்ம முடி படிக்கிறதுக்காக வந்திருக்கிறோம், நம்ம ஊழியத்திற்காக வந்திருக்கிறோம், நம்ம இதை விட்டு போயிடக்கூடாது, நம்ம டிஸ்கண்டினியூ பண்ணிடக்கூடாது. அத்தனை பாடுகளையும் சகித்து பொறுமையா இருந்து எத்தையுமே ரியாக்ட் பண்ணாம அந்த காரியத்தை செஞ்சதுனால தான் இன்னைக்கு ஊழியத்துல எத்தனையோ போராட்டம் வந்தும் என்னால நிக்க முடியுதுன்னு நான் நம்புறேங்க. சுலபம் இல்ல. கர்த்தர் தானே நடத்தினாரு, கர்த்தர் தானே அழைச்சாரு, ஆண்டவருடைய வேலை தானே, அங்க இருக்கிறவங்க எல்லாரும் ஆண்டவருடைய பிள்ளைங்க தானே. அப்போ என்ன கஷ்டம்? அங்க அப்படி பண்ணுவாங்களா? நான் பரலோகம் மாதிரி இருக்கும்னு நினைச்சு வந்தேன், அங்க இருக்கிறவங்க எல்லாம் ரொம்ப நல்லவங்கன்னு நினைச்சிட்டு தானே வந்தேன். இல்ல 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 இல்ல, நீங்க வேலை செய்யற இடத்துல எல்லாரும் நல்லவங்களா இருக்க மாட்டாங்க, எல்லாரும் நல்லவங்களா இருக்க மாட்டாங்க. உங்களை தான் கார்னர் பண்ணுவாங்க, உங்களுக்கு விரோதமா தான் எழும்புவாங்க. நீங்க அந்த இடத்துல உயர்வது நிச்சயமானால், கர்த்தர் அந்த இடத்துல உங்களை உயர்த்தணும்னு சித்தம் கொண்டாரானால், சுற்றி இருக்கிற நிறைய பேர் கண்டிப்பாக உங்களை டார்ச்சர் பண்ணுவாங்க. ஆனா நீங்க ஒண்ணு நம்புங்க, அவர்கள் உங்களை மேற்கொள்ள மாட்டார்கள், அவர்கள் உங்களை மேற்கொள்ள முடியாது. எவர்கள் உனக்கு விரோதமாக எழும்புகிறார்களோ அவர்கள் உன் பட்சத்திலே வருவார்கள். அந்த இடத்திலே தான் கர்த்தர் உங்கள் தலையை உயர்த்துவாரு.
எந்த இடத்துல அதிகமாய் நெருக்கப்படுகிறீர்களோ, எந்த இடத்துல அதிகமாய் ஒடுக்கப்படுகிறீர்களோ, அங்கதான் கர்த்தர் உங்களை பெருக்கத்தை கொடுப்பாரு. இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவர்களை எந்த அளவிற்கு ஒடுக்கினார்களோ அந்த அளவிற்கு அவர்கள் சொல்லுங்க பெருகினார்கள். அப்போ ஒரு காரியத்தை, அந்த டார்ச்சரை பார்த்து, பாடுகளை பார்த்து எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்றதுக்காக நீங்க அதை விட்டு என்ன பண்ணிடக்கூடாது. நீங்க அதுக்காக ஜெபம் பண்ணணும். ஆண்டவரே எனக்கு கற்றுத்தாருங்க, எனக்கு சொல்லித்தாருங்க, எனக்கு ஞானம் இல்லை, இந்த இடத்துல என் மேனேஜர் என்னை திட்டுறாரு, இந்த முதலாளி என்னை ஏசுறாரு, நான் இந்த வேலையெல்லாம் பர்ஃபெக்டா செய்யணும், இந்த தொழிலை நானே எடுத்து செய்யணும், என்னை இந்த இடத்துல ரொம்ப மட்டமா நடத்துறாங்க, இந்த பிசினஸை நான் ஒரு காலத்துல செய்யற நாள் வரணும், நான் உங்க பிள்ளை அல்லவா, எனக்கு கத்து தர மாட்டீங்களான்னு ஆண்டவரிடத்துல ஜெபம் பண்றதை விட்டுப்புட்டு நீங்க அந்த இடத்துல இருந்து ஓடிடக்கூடாது, ஓடிடக்கூடாது. சிலுவையினுடைய பாடுகள் கஷ்டம்னு ஆண்டவருக்கு தெரியும். அவர் 100% தேவகுமாரனா இருந்தும் 100% மனிதனாகவும் இருந்தார். ஏன் அப்படின்னா ஆண்டவர் சொல்றார், உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை. அவருக்கு தெரியும், சரீரத்துல பாடுன்னு தெரியும். ஆனா உங்களையும் என்னையும் ரட்சிக்கணும்ன்ற ஒரே ஒரு காரணத்திற்காக அத்தனை பாடுகளையும் கர்த்தர் சகிக்கலையா? சகிக்கலையா? என் கணவனார் என்ன ரொம்ப டார்ச்சர் பண்றாரு, எனக்கு இந்த இது வேணாம், எனக்கு இந்த குடும்பம் வேணாம், என் மனைவியினால எனக்கு ரொம்ப பிரச்சனையா இருக்குது, எனக்கு இந்த குடும்பம் வேணாம். நன்றாய் கவனித்துக் கொள்ளுங்கள் ஆண்டவருடைய பிள்ளையே, ஒரு நாள் வருத்தப்படுகிற சூழ்நிலை வந்துடும், ஒரு நாள் வருத்தப்படுற சூழ்நிலை வந்துடும். அதனால நான் என்ன நம்புறேன் அப்படின்னா, ஆண்டவரே நான் நிலைவரமாய் இராதபடிக்கு வருகிற போராட்டத்தை ஜெயிக்கிறதற்கு எனக்கு என்ன தாங்க அப்படின்னா பலன் தாங்க ராஜா. எப்பக்கம் நெருக்கினாலும் நான் ஒடுங்கி, என் பக்கத்தில் 1000 பேர், என் வலதுபுறத்தில் 10,000 பேர் விழுந்தாலும் அது என்னை அணுகாது. ஹல்லேலூயா. இந்த ரத்தினபுரி இந்த இடத்துல ஊழியத்துல நிக்க முடியாதபடி, நிலைவரப்பட முடியாத வந்து இப்படி வந்த போராட்டம்ன்றது ஒன்னு ரெண்டு நினைக்கிறீங்களா? நிமிஷத்துக்கு நிமிஷம் போராட்டம். ஒரு பக்கத்துல பிசாசு போராடினா, ஒரு பக்கத்துல மனுஷங்க போராடினாங்க, ஒரு பக்கத்துல ஆண்டவருடைய பிள்ளைங்க போராடினாங்க, ஒரு பக்கத்துல விக்கிரக ஆராதனைக்காரங்க போராடினாங்க, ஒரு பக்கத்துல திருச்சபைகளுடைய எதிரிகள் போராடினாங்க. இத்தனை போராட்டத்தின் நடுவிலையும் கர்த்தரிடத்துல ஒண்ணு மட்டும்தான் கேட்டேன், ஆண்டவரே இந்த இடத்துல எப்படியாவது நிலைவரப்படணும் ஆண்டவரே.
விட்டுட்டு ஓடுறதற்கு சொன்ன ஆலோசனைகள் எத்தனை தெரியுமா? வேண்டான்னு சொன்னவங்க எத்தனை தெரியுமா? ஒருத்தரெல்லாம் கண்ணை மூடி தீர்க்க தரிசனமே சொல்லிட்டாரு, உன்னை இந்த இடத்துக்கு கர்த்தர் அழைக்கவே இல்லை, இந்த இடத்துக்குரியவன் நீ இல்லை, கடவுள் உன்னை வேற இடத்துல வச்சிருக்கிறாரு, நீ இந்த இடத்துல ஒன்றும் பண்ண முடியாது, இந்த இடத்த விட்டு போ அப்படின்னு கர்த்தர் சொல்லுகிறார் என்று தீர்க்க தரிசனம் உரைத்திருக்கிறார்கள். என் பாட பார்த்துட்டு. ஆனா எனக்கு ஒண்ணு தெரியும், இல்லை நம்ம போராட்டத்தின் மத்தியில தான் கட்டணும், அதுல ஆண்டவர் மகிமைப்படுவார். இன்றைக்கு இந்த ஜெபத்திலே இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருத்தரிடத்திலையும் கர்த்தர் பேசுறாரு. போராட்டத்தை பார்த்து சோர்ந்து போகாத ஆண்டவருடைய பிள்ளையே, அவமானத்தை பார்த்து சோர்ந்து போகாதீங்க ஆண்டவருடைய பிள்ளையே, நெருக்கத்தை பார்த்து சோர்ந்து போயிடாதீங்க. உங்களை சுற்றி இருக்கிறவங்க உங்களுக்கு பண்ற டார்ச்சரை பார்த்து மனம் விட்டுறாதீங்க. என் கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார், எந்த இடத்திலே ஒடுக்கப்படுகிறீர்களோ, எந்த இடத்திலே நெருக்கப்படுகிறீர்களோ, அங்க அந்த இடத்துல அந்த மனுஷனுக்கு முன்னாடி, அந்த தெருவில், ஹல்லேலூயா, அந்த வேலையில, அந்த மேனேஜருக்கு முன்னாடி உன் தலையை உயர்த்துகிறதற்கு ஒரு நாள் கர்த்தருக்கு வரும். அன்றைக்கு சுற்றி இருக்கிறவர்கள் பிரமிப்பாய் பார்ப்பார்கள். ஹல்லேலூயா. ஆண்டவரிடத்துல என்ன கேட்கணும் அப்படின்னா, ஆண்டவரே என்னை நிலைவரப்படுத்த முடியாம எனக்கு இருக்கிற அந்த போராட்டங்கள் பாடுகளை சகிக்கிறதற்கு எனக்கு என்ன தாங்கன்னா, எனக்கு பலன் தாங்க ஆண்டவரே. ஹல்லேலூயா. அப்படியே கைகளை மேல உயர்த்தி சொல்லுங்க அப்பாவை பார்த்து, ஆண்டவரே, ஆண்டவரே எனக்கு ஒரு பெரிய கிருபை தாங்கப்பா, எனக்கு வருகிற போராட்டங்களை சகிக்கக்கூடிய பலன், எனக்கு வருகிற போராட்டங்களை சகிக்கக்கூடிய பலன். ஆமென். ஹல்லேலூயா. ஒரு சாட்சி உங்களுக்கு சொல்றேன். ஒரு விசை நாங்கள் திருமணமான புதுசுல ஒரு வீட்டில் எங்களை சாப்பிட்றதுக்காக கூப்பிட்டுருந்தாங்க. ஒரு அம்மா. அந்த அம்மா மட்டும்தான் ரட்சிக்கப்பட்டிருக்காங்க. அந்த ஐயாவுக்கு இயேசுவை குறித்து தெரியும், ஆனால் ஆண்டவரோடு அவர் இல்லை, இன்னும் ரட்சிக்கப்படலை. அவங்க வீட்டில் சாப்பிட்றதுக்காக கூப்பிடும்போது நாங்கள் ரெண்டு பேரும் நல்லா கிளம்பி சாப்பிட்றதுக்காக போயிட்டோம். சாப்பிட்றதற்கு போய் வீட்டில் சோஃபால உட்காந்துருக்குறோம். அவங்க எங்கள்கிட்ட பேசிகிட்டே இருக்காங்க. இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் சாப்பிட போகிறோம். நாங்கள் அப்படி பேசிட்டே இருக்கும்போது அந்த வீட்டில் இருக்கிற அந்த உரிமையாளர் வர்றாரு, அந்த அந்த கணவனார் வர்றாரு. வந்தவர் எங்களை பார்த்தாரு. நாங்கள் வணக்கமையா அப்படின்னு ஸ்தோத்திரம் அப்படின்னு சொன்னோம். ஆ ஸ்தோத்திரம் அப்படின்னு சொன்னார். சொல்லிட்டு ரூமுக்குள்ளே போனார். இவங்க என்கிட்ட பேசிட்டு தான் இருக்கிறாங்க. ரூமுக்குள்ளே போய் பாத்திரத்தெல்லாம் தூக்கி வீசிட்டாரு. எங்களுடைய காதுல சத்தம் கேட்குது. அவர் பாத்திரத்தை தூக்கி செவத்துல அடிக்கிறது என் சத்தம் கேட்குது.
உடனே இந்த அம்மா என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, உள்ளுக்குள்ள ரூமுக்குள்ள போறாங்க. ரூமுக்குள்ள போய் என்னன்னு கேட்குறாங்க. கேட்கும்போது கத்துறாரு. கத்தி அங்க பயங்கரமான ஒரு பெரிய கலவரமே நடக்குது. எல்லாத்தையுமே கீழே எடுத்து போட்டாரு. எடுத்து போட்டுட்டு கோபமா வீட்டை விட்டு வெளியே போயிடுறாரு. இப்போ அந்த அம்மா எங்கள்கிட்ட வர்றாங்க. அவங்க கண்ணு ஒரு மாதிரி கலங்கி இருக்குது, ஆனால் ஒண்ணுமே காமிச்சிக்கல. பாஸ்டர் சாப்பிடலாமா அப்படின்னு கேட்குறாங்க. நானும் எதுவுமே அவங்கள்ட்ட காமிச்சிக்கல. சரி, ஏற்கனவே அவங்க ரொம்ப வருத்தத்தில் இருக்கிறாங்க, நம்ம சாப்பிடாம போனோம்னா ரொம்ப வருத்தப்படுவாங்க அப்படின்னு சொல்லி அவர்களுக்காக அந்த வீட்டில் உட்கார்ந்து சாப்பிட்டு கையை கழுவிட்டு நான் ஜெபம் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். ச்சே, என்னதானா இருந்தாலுமே வந்து ஒரு வீட்டுக்கு சாப்பிட்றதுக்காக கூப்பிடுற ஒரு மனுஷனை இப்படி அசிங்கப்படுத்தலாமா? அது ரொம்ப கஷ்டம் இல்லை நம்ம போயிட்டு இருக்கும்போது. அப்படி மனசு சொல்லுது. ஆனாலும் இன்னொரு மனசு சொல்லுது, இல்லை அவங்க ஒரு ஆத்துமா தானே. திடீர்னு அவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வியாதி, அவர் கண்டினியூவா ஒரு 6-7 நாள் தூங்காம கஷ்டப்படுறாரு அப்படின்ற செய்தி கேள்விப்பட்ட அடுத்த நிமிஷத்துல, இப்ப இதுவும் பெருமைக்காக சொல்றேன்னு நினைக்காதீங்க, எத்தையுமே எதிர்பார்க்காம அவங்க வீட்டில் போய் அந்த நபருக்காக அழுது ஜெபம் பண்ணி அவரை தூங்க வச்சதுக்கு அப்புறம் தான் உங்களை விடுவான் ஆண்டவரே அப்படின்னு அவருக்காக ஜெபம் பண்ணேன் நான். ஏன் அப்படின்னா, அந்த ஒரு ஆத்மா விலையேற பெற்ற ஆத்மா, காலங்கள் தாண்டினது, அந்த நபர் ரட்சிக்கப்பட்டார். நம்முடைய சபை, நம்முடைய திருச்சபையிலே ஒரு மிகப்பெரிய உதவியை ஆண்டவர் அந்த மனுஷன் மூலமா தாங்க செஞ்சாரு. அந்த மனுஷன் மறக்கவே முடியாது, மிகப்பெரிய உதவி. அப்ப நான் என்ன நம்புறேன் அப்படின்னா, பாடுகளை பார்த்து நிலைவரத்தை சொல்லுங்க, நிலைவரத்தை விட்டுறக்கூடாது. என்ன திட்டுறாங்க, என்ன ஏசுறாங்க, திட்டதான் செய்வாங்க, சகிச்சு தான் ஆகணும். சரி, என்னெல்லாம் திட்டலாமா, நான்லாம் இருக்க மாட்டேன், நான்லாம் வரமாட்டேன், இல்லவே இல்லைங்க. நீங்க நிலைவரப்படணும்னா ஏச்சு பேச்செல்லாம் வாங்கி தான் சொல்லுங்க எல்லாருமே ஆமென், ஹல்லேலூயா. என் ஆண்டவர் வாங்காத நிந்தையா? என் ஆண்டவர் வாங்காத அவமானமான வார்த்தைகளா? ஆனாலும் இந்த உலகத்துல ஸ்தாபிச்சார்ல, அந்த பலனை ஆண்டவர் நமக்கும் தருவார். ஆமென் சொல்லுங்க. ஆண்டவரே, இதுவரையிலும் இந்த ஜெபத்தில் இருக்கிற யாராவது ஒருத்தர் அப்படி நிலைவரப்படலை அப்படின்னா, திட்டணும்னு வந்துட்டேன் பாஸ்டர், கெட்ட வார்த்தை பேசணும்னு வந்துட்டேன் பாஸ்டர், என்னை என்கரேஜ் பண்ணாத உடனே வந்துட்டேன் பாஸ்டர், மற்றவங்களுக்கு முன்னாடி என்னை குறைச்சு பேசணும்னு வெளியே வந்துட்டேன் பாஸ்டர் அப்படின்னு, இல்ல டீச்சர் அடிச்ச உடனே வந்துட்டேன் பாஸ்டர் அப்படின்னு யாராவது ஒருத்தர் சொல்லி இது வரைக்கும் அப்படி பண்ணியிருப்பீங்கன்னா, இனி அந்த தப்பை ஒரு நாளும் பண்ணாதீங்க.
ஒரு நாளும் பண்ணாதீங்க. நம்ம போற வேலை என்னமோ அதை முடிச்சிட்டு வர்றதுதான் நம்ம கடமை. ஆமேன்னு சொல்லுங்க. ஹல்லேலூயா. நம்பர் 2, ரெண்டாவது ரொம்ப முக்கியமான ஒன்று கவனிங்கள். நான் இன்றைக்கு கொடுக்குற செய்தி நம்ம நிலைவரமாய் வாழ முடியாம நமக்கு வருகிற போராட்டங்கள். ஒண்ணு, நமக்கு வர்ற ஃபர்ஸ்ட் போராட்டம் என்னன்னா நெருக்கம், அவமானம், நிந்த, நம்மளை கார்னர் பண்றது, டார்ச்சர் பண்றது. இந்த டார்ச்சர் பண்றதுனால நம்ம விட்டுட்டு என்ன பண்ணிடக்கூடாது, ஓடிடக்கூடாது. நீங்க பொறுத்திருங்க, காத்திருங்க, கர்த்தர் காரியங்களை வாய்க்க பண்ணுவார். ஆமென்.